ஃப்ரெண்ட்ஸ், சரியா 1999ஆம் வருஷம் வெளிவந்து உலகமெங்கும் பட்டைய கிளப்புன படம் தான் மம்மி ரிட்டன். இந்த படத்தோட ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு சீன் ஒன்னு வரும். இந்த பெட்டியை திறக்காதீங்க அப்படின்னு எழுதியிருக்கும். ஆனா எதையும் காதுல வாங்காத 5 பேர் அந்த பெட்டியை திறப்பாங்க. கடைசில அந்த 5 பேரும் அந்த பிரமிடு உள்ளேயே மம்மி கொன்னுடும். இந்த சீன் மட்டும் உண்மைன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இந்த உண்மையை பத்தி தான் வீடியோல சொல்ல போற. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், சரியா 1922வது வருஷம் இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு ஆர்காலஜி டீம் எகிப்துல பொக்கிஷத்தை தேடியும் பழமையான மம்மிகளை தேடியும் ஒரு ஆராய்ச்சி மேற்கொள்றாங்க. அப்படி அவங்க ஆராய்ச்சி செய்யும் போது அவங்களுக்கு பழமையான ஒரு மம்மியோட சவப்பெட்டி கிடைக்குது. அந்த சவப்பெட்டில இந்த சவப்பெட்டியை யாரும் திறந்து பார்க்காதீங்க, அப்படி திறந்து பாத்தீங்கன்னா அரசனோட சவம் உங்களை பின்தொடர ஆரம்பிக்கும்னு எழுதியிருக்கு. ஆனா இதெல்லாம் பெருசா எடுத்துக்காத அந்த ஆராய்ச்சியாளர்கள் சவப்பெட்டியை திறந்து ஆராய்ச்சி செய்யறாங்க. அவங்களுக்கு தெரியல நம்ம ஓபன் பண்ண சவப்பெட்டி எகிப்து அரசன் துட்டகாமுனோட மம்மின்னு. இந்த சவப்பெட்டியை திறந்ததுல இருந்து எக்ஸ்ரே ஸ்கேன் எடுத்தது வரைக்கும் உள்ள 8 பேரும் மர்மமான முறையில இறந்து போறாங்க. அப்படி இந்த சவப்பெட்டியில இருந்த உடல் கிமு 1323வது வருஷம் எகிப்து ஆட்சி பண்ணிட்டு இருந்த துட்டகாமுனோட உடல். வெறும் 18 வயசான அரசர். அந்த காலத்துல சொந்ததுக்குள்ளேயே திருமணம் பண்ணிக்கிட்டதுனால அரச குடும்பத்துல ஒரு விதமான நோய் இருந்திருக்கு. இதே நோய் தான் அரசர் துட்டகாமுனுக்கும் வந்திருக்கு. இந்த நோய் முத்தி போனதுனால துட்டகாமுன் தன்னோட 18வது வயதிலேயே இறந்து போறாரு. இவரோட உடலை பதப்படுத்தி அரசர்களை மட்டும் புதைக்கிற இடத்துல சுரங்கம் தோண்டி அந்த அறைக்குள்ள வைக்கிறாங்க. அந்த காலத்துல அரசர்கள் இறந்தா அவங்க பயன்படுத்திய எல்லா பொருட்களையும் சேர்த்து வச்சு புதைப்பாங்க. இந்த மாதிரிதான் துட்டகாமுனையும் புதைச்சி அவரோட அறையை எதிர்காலத்துல யாரும் திறந்திடக்கூடாதுன்னு மந்திரவாதிகளை கூப்பிட்டு சூனியம் பண்ணி அறைக்கதவை மூடுறாங்க. இந்த சவப்பெட்டியை எடுத்த 2 வருஷம் கழிச்சு இந்த ஆராய்ச்சிக்கு ஸ்பான்சர் பண்ண லாகார்னர்வன் மர்மமான முறையில் இறந்து போறாரு. இதை பெருசா எடுத்துக்காத மற்ற நபர்கள் ஒவ்வொருத்தர இறந்து போறாங்க. இதுக்கு அப்புறம் இந்த கேஸ் போலீஸ் விசாரணைக்கு வருது. ஆனா இதுவரைக்குமே கண்டுபிடிக்க முடியல. இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.